திருப்பத்தூர் அடுத்த காக்கங்கரை பகுதியைச் சேர்ந்த விவசாயியை கந்திலி காவல் ஆய்வாளர் தாக்கியதால் மருத்துவமனையில் அனுமதி. திருப்பத்தூர் மாவட்டம் காக்கங்கரை பகுதியைச் சேர்ந்தவர் சுரேஷ், வயது 49. இவர் விவசாயி. இன்று விடியற்காலை கந்திலி காவல் ஆய்வாளர் சுரேஷ் காவலர்களுடன் சென்று கடுமையாக தாக்கி வன்மையாக பேசியுள்ளார். கைது செய்ததற்கான காரணம் என்னவென்று கேட்டதற்கு எந்த பதிலையும் சொல்லாமல் காவல் நிலையம் கொண்டு சென்றுள்ளார். அதனைத் தொடர்ந்து கைது செய்த விவசாயியை திருப்பத்தூர் கிராமிய காவல் நிலையம் கொண்டு சென்று அடைத்து வைத்து மிரட்டியுள்ளார். அப்போது கந்திலி மலையில் கனிம வளங்களை கொள்ளையடித்ததற்கான ஆதாரத்தை கேட்டு மிரட்டியும் உள்ளார் அந்த காவல் அதிகாரிகள். அதிகார போதையில் இருந்த காவல் ஆய்வாளர் சுரேஷ் கைபேசியை பறித்து அதில் வைத்திருந்த ஆதாரத்தை அழித்துள்ளார். எதற்காக கைது செய்துள்ளனர் என்று விசாரித்த போது கடந்த 2021 ஆம் ஆண்டு தேர்தலின் போது நடந்த சம்பவத்திற்காக இன்று கைது செய்ததாக கூறப்படுகிறது. இதை பற்றி விவசாயி செய்தியாளரிடம் விரிவாக கூறியுள்ளார். திருப்பத்தூர் மாவட்டத்திலிருந்து சிறப்பு செய்தியாளர் நா. வெங்கட்.
என் பேர் சுரேஷ்குமார், காக்கங்கரை கிராமத்தை சேர்ந்த விவசாயி. காக்கங்க காலையில் ஒரு 5:30 மணி அளவில் எங்கள் நிலத்துல மாட்டு கொட்டாய் இருக்குது, பால் கறக்கலான்னு வந்து பால் கறந்துன்னு இருந்தேன். அப்போ கொட்டாய் உள்ள ஒரு 5-6 பேர் திடீர்னு நுழைஞ்சாங்க. யார் என்னன்னு தெரிலன்னு யோசனை பண்ணேன். எல்லாம் மூடி இருந்தாங்க பெட்ஷீட் போட்டு. வந்ததும் கையை பிடிச்சி இழுத்தாங்க. யாருங்க அப்படின்னா கந்திலி இன்ஸ்பெக்டர் சுரேஷ் அப்படின்னாரு. ஏங்க சார் என்ன சார் இன்னார்த்துக்குன்னா, டேய் எல்றா செல்லு எங்கடா இருக்குது அப்படின்னு கேட்டார். ஏங்க சார் அண்ணா, தேவடியா பையன் செல்லை வச்சுக்கின்னு எழுந்து இந்த dsp ஆதாரத்தை வச்சுன்னு ஏன்டா எங்களெல்லாம் தாலியாக இருக்கிற நீ, டெய்லி இதே வந்து தொல்லையாக போச்சு, பிஜேபியில் சேர்ந்து ஏன்டா எங்களை தாலியாக இருக்கிற நீ அப்படின்னு கேட்டார். சார் எனக்கும் உங்களுக்கு என்ன சார் இருக்குது, திடீர்னு என்னத்துக்கு வர என்ன விஷயம்னா, டே அதெல்லாம் சொல்லணும்னு அவசியம் இல்லை எல்றா மேலே அப்படின்னாரு. இருங்க சார் பால் கறந்துட்டு வரேன்னா, பால் வேறு கறக்கிறியா நீ, எட்டி ஷூ காலில் கையை பிடிச்சின்னு வச்சார். பாலும் ஊற்றிக்கிச்சு, நானும் ஒரு பக்கம் விழுந்துட்டேன். மாடு கால் கட்டி கறக்கிறது, மாடு ஒரு பக்கம் எகுறுது. உடனே அங்கேருந்து சல்லுன்னு இழுத்துன்னு வந்தார் வெளியே. இருங்க சார் அசிங்கமாக இருக்கு, கையை என்ன கழியுன்னா வரேன்னா. என்ன கையை கழுவுறேன் எல்றா தேவடியா பையன், எவ்வளோ தூரம் எல்லாம் வச்சுன்னு செல்லில் என்ன செல்லை கொடுறான்னு பிடுங்கி அதை ஓப்பன் பண்ணுறானாரு. என்ன சார் பண்ணோன்னு உடனே எடுத்து அதை சிப்பெல்லாம் எடுத்து எதாவது செக் பண்ணாங்க. பார்த்துட்டு இந்த ஆதாரங்கள்லாம் வச்சு நாங்களை இது பண்ணிக்கிறாடு நீ சிப்பை அங்கேயே உடச்சி போட்டு இதுக்கு மேலே என்ன பண்ணுறேன்னு பார்க்குறேன். எங்கள் ஆளுங்க மணல் லாரிக்காரை விட்டு இன்னும் அங்கேயே தூக்கிட்டு டிப்பரில் கொலை கேஸாக ஆக்சிடென்ட் கேஸாக மாற்றுறது கூட முடியும், அந்த எஃப்ஐஆர் கூட நான் தானே போடுவேன், ஏற வண்டியிலன்னாரு. ஏறேன் சார் இரு, எங்கள் மனைவிக்கும் சொல்லிடுறேன், நான் பாட்டுக்கு பால் கறக்க வந்துக்கிறேன், எங்கள் பசங்க இருக்குது சின்ன சின்ன பசங்க, அப்போ வயசான ஒரு 75 வயசு ஆகுது, நான் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிட்டு கூட வந்துடுறேன்னா எவனுக்கும் சொல்ல தேவையில்ல, ஏறேன் என்ன பண்ணி எனக்கு தெரியும்னு ஏற்றின்னு போனார். யாருக்கும் தகவல் சொல்ல முடியல. சரி எதுக்காக என்னை கூட்டின்னு போகிறீங்கன்னு கேட்டேன். கடைசி வரைக்கும் எதுக்காக கூட்டின்னு போகிறான்னு தெரில, எதுக்காக என்ன அடித்தாருன்னு தெரில. ஆனால் அந்த ஆதாரம் எல்லாமே இருக்குதுன்ற அழிக்கிறதுக்காக வந்தாருன்றது மட்டும் உறுதியாக தெரியுது.
அந்த ஆதாரம்
ஆதாரம்னா மலை, கந்திலி மலையும் வெப்பால் நத்தான்ற ஃபாரஸ்ட்டுக்கு சொந்தமான மலை இருக்குது. அதில் ஆயிரக்கணக்கான லோடு மண்ணை ஓட்டி நூற்றுக்கணக்காக 100 கோடி ரூபாய்க்கு மேலே இந்த கனிம வளங்கள் கொள்ளையில் முக்கிய பங்கு யாருக்கு? செந்தில்குமார் dsp க்கும் கந்திலி காவல் ஆய்வாளர் சுரேஷ்க்கும் பங்கு. இந்த இதை வெளியில் சொல்லக்கூடாது. இது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு மணல் கடத்தல் மாஃபியாக்களோட நிறைய நெருங்க தொடர்பு, அதாவது ரியல் எஸ்டேட்டில் நிறைய அவங்க தொழில் செய்கிறாங்க. ஆளுங்கட்சியோட முக்கிய பிரமுகரோட இவர் கட்ட பஞ்சாயத்து செய்கிறது எல்லா ஆதாரம் எங்கிட்ட இருக்குது. அந்த ஆதாரத்தை பிடுங்கிறதுக்காக தான் வந்தார். இது மட்டும் இல்லை, சில பெண்களோட தகாத உறவு கூட கந்திலி காவல் ஆய்வாளர் சுரேஷுக்கும் dsp க்கும் இருக்குதுன்றதை ஆதாரமே எங்கிட்ட இருந்துச்சு. அதை பிடுங்குற வரைக்கும் தூக்கம் வரல. பிடுங்கி உடச்சிட்டு அடித்து இழுத்துன்னு போயிட்டு எங்கன்னா வெளியில் இதை பற்றி சொன்னேன்னா அவ்வளோதான்டா, லாரி விட்டு ஏற்றிட்டு கேஸை மாற்றோன்னு சொல்லி அச்சுறுத்தினார். பயத்தில் நான் என்ன செய்யறதுன்னு தெரியாத நான் அமைதியாக வந்தேன். கந்திலிக்கு கூட்டின்னு போனாங்க. என்ன நடந்துச்சு தெரியல, பரபரப்பாக ரமணா படத்தில் நடந்த மாதிரி பரபரப்பாக நடந்துச்சு. அங்கேருந்து திருப்பத்தூர் தாலுக்கா ஸ்டேஷன் கூட்டின்னு வந்து ஒரு ரூமில் அடைச்சாங்க. அடைச்சிட்டு டோர்லாம் கூட லாக் பண்ணிட்டாங்க. லாக் பண்ணிட்டு என்ன சார் நடக்குதுன்னா எதுவும் சொல்லணும்னு தேவையில்ல, வாய் திறக்காத அமைதியாக இருக்கணும்னு சொன்னாங்க. இன்னும் நான் சொல்ல எனக்கு பயமாக இருந்துச்சு, என்ன நடக்குதுன்னு தெரியல, மனைவி கூட சொல்ல முடியலன்ற ஒரு அங்கேருந்து நேராக ஜிஹெச்சுக்கு கூட்டின்னு வந்தாங்க. கூட்டின்னு வந்து நீதியரசர்கிட்ட கூட்டின்னு வந்தாங்க. அவர் இந்த இதிலெல்லாம் இன்னும் பண்ண முடியாது, என்ன இந்த சிறைச்சாலை என்ன குப்பை நினச்சின்னுக்கிறீங்களா, இந்த கேஸ்க்கு ஜெயிலெல்லாம் போட முடியாதுன்ட்டு அவர் சொந்த ஜாமீனில் என்னை விடுவிச்சார். அந்த அடித்த வலி அளவு கடந்து இருக்குது, இன்னும் செய்ய முடியல. மாத்திரை மருந்து கொடுத்தாங்க, அதை கூட இன்ஸ்பெக்டர் கொடுக்கல, அவரே எடுத்துன்னு போயிட்டார் கூட. அந்த வலி அதிகமாக இருக்கிறதுனால வந்து இப்போ thiruppathur மருத்துவமனையில் வந்து அரசாங்க மருத்துவமனையில் சிகிச்சைக்காக இருக்கேன். வலி அதிகமாக இருக்குது, அதான் இங்கே தான் மருத்துவமனையில் தான் இருக்கேன். எப்படியும் அந்த கடுமையாக அந்த அடித்த வலியை விட என் தாயை ரொம்ப தரம் தாழ்ந்து பேசின கந்திலி காவல் ஆய்வாளர் சுரேஷ் மேலேயும் இந்த இதுக்கு முழு ஒத்துழைப்பு தந்த dsp thiruppathur dsp மேலேயும் கடுமையாக நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். கண்டிப்பாக நியாயம் ஜெயிக்கும். அதனால் கண்டிப்பாக எனக்கு உள்ள.
இதில் வேறு யாருன்னா உள்ளே இருக்கிறாங்க.